நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மூக்குத்தொப்பை மாங்கல்யம், கெட்டி மாங்கல்யம்னு சொல்லுவோம். இந்த மாங்கல்யம் ஒரு சகோதரி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக நான் வந்து ஒரு நெக்கில் இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி டிஸ்பிளே பண்ணியிருந்தேன். ஸோ அதை பார்த்துட்டு அதே போல் எனக்கு கொடுங்கன்னு சொல்லி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஜஸ்ட்டு கேட்டாங்க, அவ்வளோதான், சரிங்களா? அதுக்கப்புறம் நான் ரேட் சொல்லிவிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அவங்க பாட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு விட்டுட்டாங்க. நானும் வாட்ஸ்அப்பில் போய் அந்த பேரை போட்டு போட்டு தேடி பார்க்குறேன், யாருன்னே தெரியல. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தா வந்து ரொம்ப நேரம் கழித்து மெசேஜ் பண்ணுறாங்க, ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனாங்க. அவங்க தான் பே பண்ணாங்க அப்படிங்கிறத அப்புறமா ஐடென்டி பண்ணேன். ரொம்ப சிம்பிளான மாங்கல்யம், ஆனால் பேமெண்ட்டு மெத்தடு வந்து ரொம்ப எனக்கு சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு நான் ஏதாவது கிஃப்ட் பண்ணணும்னு சொல்லிவிட்டு அவங்க பேமெண்ட்டு வந்துட்டு அவங்க மெசேஜ் கம்யூனிகேட் பண்ண விதத்தில் அவங்களுக்கு நான் ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த இதை ரெடி பண்ணி அவங்களுக்கு வச்சுருக்கேன். நான் இந்த தோடு ஜிம்க்கா அவங்களுக்கு அன்பளிப்பாக வச்சுருக்கேன். இந்த சகோதரி தீர்க்க சுமங்கலியாக, சந்தோஷமாக, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக, தம்பதியர் ஒற்றுமையாக வாழணும்னு சொல்லி வேண்டிக்கலாங்க. இதே போல் வருமாண்டில் அவங்க தங்கத்தில் மாங்கல்யம் நம்ம செய்து கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம வேண்டிக்கலாம் அம்மன் கிட்ட. இது போல் உங்களுக்கும் மாங்கல்யம் வேணும்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, அவைலபிலிட்டி செக் பண்ணுங்கள். உங்கள் மாங்கல்யத்தை அனுப்பி அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு ரேட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிவிடுங்க. அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டுருவோம். கொரியர் போட்ட 2-3 தினங்களில் உங்கள் வீட்டுக்கு கொரியர் வந்துடுங்க. 3 நாள் ஆகி கொரியர் வரலைன்னா ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நான் என்ன ஸ்டேட்டஸ்ன்னு பார்த்துட்டு உங்களுக்கு ஃபாலோ பண்ணி கொடுக்குறேன். அடுத்த நாள் உங்களுக்கு கையில் கிடைக்கிற மாதிரி ஏற்பாடுகள் பண்ணி தரப்படும். ஸோ இவங்க சர்ப்ரைசிங் பேமெண்ட் மெத்தடை நினச்சி அவங்கள ரொம்ப ஹானர் பண்ணிக்கிறேன். ஸோ அவங்களுக்கு என்னோடய சின்ன அன்பளிப்பாக நான் வந்து இந்த தோடு ஜிம்காவை அவங்களுக்கு அன்பளிப்பாக வழங்குறேன். ஸோ உங்களுக்கு தெரியும் இந்த பொருளோட விலை எவ்வளோ இருக்கும். ஸோ விலை முக்கியம் இல்லை, அவங்க என்ன மாதிரி நம்மளை ஹேண்டில் பண்ணாங்க அந்த மெத்தடு, ஸோ அதுதான் முக்கியம். அவங்க எனக்கு கொடுத்த சர்ப்ரைஸ் புக்கிங் வந்து ரொம்ப நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன், சரிங்களா? ஸோ அதனால் அவங்களுக்கு நான் இந்த கிஃப்ட் அன்பளிப்பாக வழங்குறேன். இதே போல் நீங்களும் சர்ப்ரைஸாக ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த மாதிரி ஹானர் பண்ணுவேன். எல்லாரையுமே ஹானர் பண்ணுவேன், கவலைப்பட வேண்டாம். ஸோ வாழ்க வளமுடன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.